தங்கள் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் பாதுகாப்பு அரணாக இது மாறி இருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம், எலெக்ஷன் கமிஷன், இன்றைக்கு இந்த கட்சியை ஒரு மாநில கட்சியாக அங்கீகரித்திருக்கிறது. இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை, நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை, ஆயிரக்கணக்கான உள்ளாட்சி பிரதிநிதிகளை கொண்டிருக்கிற ஒரு கட்சி என்றாலும் கூட இன்னும் இது போன்ற சவால்களை, நெருக்கடிகளை நாம் சந்திக்க நேரிடுகிறது. இந்த நெருக்கடிகளில் இருந்து இன்றைக்கு மீண்டு புதூர் மண்ணிலே புதிய கொடியை நாம் ஏற்றி வைத்ததில், அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியதில் நான் பூரிப்படைகிறேன். அதற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். அனுமதியை வழங்கிய அதிகாரிகளுக்கும், அதற்காக நமக்கு ஒத்துழைப்பு நல்கிய அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் என்கிற முழக்கத்தை வெள்ளி விழா மாநாட்டின் போது நான் பிரகடனம் செய்தேன். விடுதலை சிறுத்தைகளின் கொடி கொள்கை சார்ந்த கொடி, சமூக நீதிக்கான கொடி, சமத்துவத்திற்கான கொடி, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான கொடி, மொழிவழி தேசியத்தை உயர்த்தி பிடிக்கிற கொடி, புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கனவை நனவாக்க பட்டொளி வீசி பறக்கும் கொடி. நீலம் உழைக்கும் மக்களின் விடுதலையை குறிக்கும், சிவப்பு புரட்சிகர பாதையை குறிக்கும், நட்சத்திரம் விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு விடிவெள்ளி என்று சொல்லுவதை குறிக்கும். அந்த நட்சத்திரத்தில் உள்ள ஐந்து முனைகளும் ஐந்து பெரும் கொள்கைகளை அடையாளப்படுத்துகிற முனைகள். சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், பெண்கள் விடுதலை, பாட்டாளி வர்க்க விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்கிற ஐந்து பெரும் கொள்கைகளை சுட்டிக்காட்டும் முனைகள் தான் இந்த கொடியின் நடுவிலே பொறித்து பொறிக்கப்பட்டிருக்கிற நட்சத்திரத்தின் ஐந்து முனைகளும் ஆகும். ஆகவே இது சாதி ஒழிப்புக்கான கொடி, தமிழ் தேசியத்திற்கான கொடி, பெண்களின் விடுதலைக்கான கொடி. ஆகவேதான் பெண்கள் முன்னின்று போராடி இந்த கொடியை காப்பாற்றி இருக்கிறார்கள். பாட்டாளி வர்க்கத்தை பாதுகாக்கும் கொடி. அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து போன்ற ஏகாதிபத்திய நாடுகளின் வல்லாதிக்கத்தை எதிர்க்கிற கொடி. இப்படி கொள்கை தளத்தில் நின்று மக்களை அமைப்பாக்கி வருகிற ஒரு மகத்தான இயக்கத்தின் கொடிதான் இன்றைக்கு புதூர் மண்ணிலே ஏற்றப்பட்டிருக்கிறது. என்றென்றைக்கும் இந்த இயக்கத்தின் வரலாற்றிலே புதூருக்கு ஒரு சிறப்பிடம் உண்டு. முதன் முதலில் இந்த கொடி ஏற்றப்பட்ட இடம், புதிய கொடியை ஏற்றப்பட்ட புதிய கொடி ஏற்றப்பட்ட ஊர் புதூர் என்கிற பெயருக்கும் பொருத்தமான ஒரு சிறப்பிடம் உண்டு. அத்தகைய கொடியை இந்த மண்ணில் இன்றைக்கு ஏற்றி வைத்ததில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் மீண்டும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.